வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த மிதுன ராசிக்கு அடுத்த வருஷம் 2026வது வருஷம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். எப்பவும் போல் நான் எப்படி சொல்ல போகிறேன்னா, எந்தெந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, எந்தெந்த மாதம் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் எல்லா ராசிக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன். அதை தான் உங்களுக்கும் சொல்ல போகிறேன். 2026 என்னென்ன பெயர்ச்சிகள் நடக்குது, அதுக்கேற்ற மாதிரி எந்தெந்த மாதம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு, எதெல்லாம் நெகட்டிவாக இருக்குன்றதை பார்த்துடலாம். முதலாவது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் என்னதான் உங்களுக்கு சனீஸ்வரன் 10ஆம் இடத்துல இருந்தாலும் இந்த வருஷம் 2025 ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் 28 வரலும் கொஞ்சம் டஃப்பாக இருந்திருக்கும். ஏன்னா அவர் வக்கரமாக இருந்தார், வக்கரமாகி 9ஆம் இடத்துக்கு போயிருந்தார். அப்படி போனதுனால இந்த வெளிநாடுகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிரமங்கள் ஜாஸ்தி இருந்திருக்கும். அப்பாவோட ஹெல்த்தில் சில பிரச்சனைகள் வந்திருக்கும், தந்தையாரோட ஹெல்த்தில் அதெல்லாம் இருந்திருக்கும். ஓகேவா? பட் இப்போது திரும்ப அவர் வந்து அந்த பழைய பொசிஷனுக்கு உங்களோட 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இப்போ தொழிலில் நிச்சயமாக நீங்கள் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த பொசிஷன் வந்து அடுத்த வருஷம் ஜூலை வரலும் இருக்குது. இப்போ நான் அதுக்கு முன்னாடி வந்து இப்போ 2026 ஆரம்பித்ததுலேருந்து உங்களுக்கு எந்தெந்த மாதம்லாம் பாசிட்டிவ்ன்றதை சொல்லிடுறேன். அதாவது மே 29லேருந்து ஜூன் 22 வரைக்கும் உங்களுடைய ராசியாதிபதி உங்களுடைய வீட்டில் வந்து ஆட்சியாகிறார். 2026 மே 29லேருந்து ஜூன் 22 வரைக்கும் அந்த மாதம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான மாதம்தான். நிறைய பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து ஆல்ரெடி சனீஸ்வரன் 10ஆம் இடத்துல இருக்கார், உங்களுக்கு 3ஆம் இடத்துல கேது இருக்கார். இப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் நீங்கள் நிச்சயமாக அந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜூலை மாதம் முழுக்கவே உங்களுடைய ராசியாதிபதி மறுபடியும் ஜூலை மாதம் முழுக்க வந்து அதாவது வக்கரமாகி திரும்ப வந்து மிதுன ராசிக்கு வர்றார். ஸோ அந்த மாதமும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பாசிட்டிவான மாதம்தான். அதுக்கப்புறமா ஜூலை மாதம் வந்து சனி வந்து வக்கரமாகி 11ஆம் இடத்துக்கு, அதாவது வக்கரம் இல்லை அதிச்சாரம்னு சொல்லுவாங்க, அந்த அதிச்சாரமாகி 11ஆம் இடத்துக்கு போகிறாரு. உங்களுக்கு பெரிய சேஞ்ச் எதுவும் இருக்காது. சனி 10ல் இருந்தாலும் சரி பாசிட்டிவ் தான், 11க்கு வந்தாலும் சரி கோச்சார ரீதியாக அதுவும் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் தான் கொடுப்பாரு. பெருசாக எதுவும் சேஞ்ச் இருக்காது, பாசிட்டிவாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஜூன் மாதம் நடக்க போகிற இந்த குரு பெயர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குரு பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ குரு மட்டும்தான் உங்களுக்கு நெகட்டிவான ஒரு பொசிஷனில் இருக்கார். மேஜர் 4 பிளானட்ஸில் குருவும் ராகுவும் மட்டும்தான் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்காங்க. குரு ரொம்பவே நெகட்டிவ்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து ராசியில் இருக்கிறதுனால தேவையில்லாத மென்டல் ப்ரெஷர்ஸு, அது எங்கேருந்து வருதுன்னே அந்த தெரியாது, அந்த டென்ஷனு ப்ரெஷர்லாம் அதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. பட் ஜூன் மாதத்துலேருந்து அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்துடுவீங்க. இப்போ ஒரு ஃபினான்ஷியல் க்ரைசிஸ் கூட இருக்கும். என்ன தான் நம்ம சம்பாதிச்சாலும் கையில் காசு நிற்கலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது காரணம் வந்து குரு தான், குருவினுடைய இந்த பொசிஷன் தான். பட் குரு வந்து தனஸ்தானமான 2ஆம் இடத்துக்கு தன்னுடைய உச்ச வீட்டான கடகராசிக்கு வரும்போது ஜூன் மாதத்தில் அடுத்த வருஷம் அதுலேருந்து உங்களுடைய பாசிட்டிவிட்டி வந்து இன்னும் ஜாஸ்தியாகும். இந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ்லாம் கம்மியாகும், கடன் தொல்லைகள் இருக்கும், அதெல்லாம் கம்மியாகும், எல்லாமே கம்மியாகும். உங்களுக்கு எல்லா விதத்துலையும் பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் உங்களுடைய ராசியாதிபதி வந்து கன்னியா ராசிக்கு வர்றார். கன்னியா ராசின்றது அவருடைய ஆட்சி மற்றும் உச்ச வீடு. ரொம்ப பாசிட்டிவான ஒரு பொசிஷன் அது. அது தவிர 4ஆம் இடம் வேறு. ஸோ குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அந்த டைமில். மோரோவர் அது உங்களுக்கு இருக்கிறதுலே அந்த வருஷத்துலேயே ரொம்ப பாசிட்டிவான ஒரு மாதம்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த செப்டம்பர் மாதத்தை தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் வந்து உங்களுடைய ராகு கேது பெயர்ச்சி வந்து டிசம்பரில் வருது. பட் அது அந்த வருஷ கடைசியில் தான் வருது. அதை பற்றி நம்ம பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே இருந்தாலும் அந்த ராகு கேது பெயர்ச்சின்றது அஷ்டமஸ்தானத்துக்கு வராங்க. அந்த வருஷ கடைசின்றதுனால அதை கன்சிடர் பண்ண வேணாம். மற்ற எல்லாத்தையும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். மே 29லேருந்து ஜூன் 22 வரலும் பாசிட்டிவான மாதம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் முழுக்கவே பாசிட்டிவாக இருக்குது. அதுக்கு அடுத்தது ஜூன்லேருந்து உங்களுடைய குரு பெயர்ச்சி ஆனதுலேயும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இருக்கிறதுலே ரொம்ப பாசிட்டிவான மாதம்னா செப்டம்பர் மாதம். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நான் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்ல விரும்புகிறது. நன்றி, வணக்கம்.